அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா, தற்பொழுது தமிழக அரசாங்கம் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளியிட்ட ஒரு அறிவிப்பு, ஒவ்வொரு புதிய வேலைவாய்ப்பு பணியிடங்கள் உருவாகும் போதும் அதன் மூலமாக ஒருத்தருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. ஏற்கனவே உள்ள பணியிடங்கள், புதிதாக உருவாகக்கூடிய பணியிடங்கள் அப்படின்னு இந்த எண்ணிக்கை அதிகமாக்குனாதான் இங்கே வேலைவாய்ப்பு வந்து அனைவருக்கும் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் எவ்வளவு போஸ்டிங் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது அப்படிங்கக்கூடிய அந்த லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒர்க்கு இப்போ போய்கிட்டு இருக்கு. அதில் போகும்போது புதுசாக உருவாக்கப்பட்ட மாவட்டங்கள் இருக்கும் இல்லையா, இந்த மயிலாடுதுறை, அப்புறம் வந்து ராணிப்பேட்டை, நம்மளுடைய செங்கல்பட்டு, இந்த மாதிரி புதியதாக உருவாக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு அதில் உள்ள கோவில்களில் புதிய பணியிடங்களை உருவாக்கக்கூடிய லிஸ்ட்டு வந்து அதுக்கு அவங்க இம்பார்ட்டன்ட் தராங்க. ஏற்கனவே எந்தெந்த கோவிலில் என்னென்ன வேக்கண்ட் இருக்குது அது லிஸ்ட்டு இருக்கிறாங்க. அதில் புதுசாக உருவாக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு ஃபஸ்ட்டு போஸ்டிங் போட போகிறாங்க. ஸோ அந்தந்த மாவட்டங்களில் இப்போ ரீசெண்டாக உருவான மாவட்டம் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, அப்புறம் வந்து நம்மளுடைய அந்த மயிலாடுதுறை, இந்த மாதிரி மாவட்டங்களில். அப்போ இந்த மாவட்டங்களில் உள்ள அந்த இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் புதிய பணியிடங்களை உருவாக்க போகிறாங்க. இந்து சமய அறநிலையத்துறைங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்து சமயத்துறை கட்டுப்பாடு, இந்து சமய அந்த கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு முழுவதும் 43,646 கோவில் இருக்குது. அதில் பெரும்பாலான கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வருமானம் இல்லாமல் தான் இருக்குது. இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து நிறைய கோவில்களில் வந்து அவங்க எடுத்து வேலை செஞ்சு ஒரு இதாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த 43,646 கோவில்களில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா, என்னென்ன போஸ்ட் இருக்குது? அடிஷ்னல் கமிஷனர் கூடுதல் ஆணையர், ஜாயின்ட் கமிஷனர் இணை ஆணையர், அசிஸ்டண்ட் கமிஷனர் உதவி ஆணையர், அதாவது ஏசி, ஜேசி, ஏடிசிம்பாங்க. அடுத்து செயல் அலுவலர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டண்ட், தலைமை எழுத்தர் ஹெட் கிளர்க், அப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் OA, watchman காவலர், அப்புறம் ஸ்வீப்பர் தூய்மை பணியாளர்னு சொல்லி 2500க்கு மேற்பட்ட பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. 43,646 கோவிலில் 2500க்கு மேற்பட்ட போஸ்டிங் இருக்குது. அதாவது இது போக ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக டெய்லி வேஜஸ் அடிப்படையில் ஒர்க் பண்ணுற போஸ்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இப்போ அந்த மேஜர் போஸ்ட்டில் ஒரு இணை ஆணையர் பணியிடமும் 7 துணை ஆணையர் பணியிடமும் 55 உதவி ஆணையர் பணியிடமும் காலியாக உள்ளது. அதாவது உதவி ஆணையர் மொத்த போஸ்ட் 77 தான், அதில் 55 போஸ்ட்டு காலியாக இருக்கான். அப்போ 80% போஸ்ட் தான் இருக்குது அவங்களுக்கு வேக்கண்ட்டாகவே இருக்குது. அப்போ இந்த வேக்கண்ட்டெல்லாம் யார் பார்க்கணும் அப்படின்னா அந்த மாவட்ட லெவலில் உள்ள ஒரு ஆஃபீஸர் தான் பார்க்குறாரு. ஒவ்வொரு உதவி ஆணையர் போஸ்ட்டுக்கும் 3 அல்லது 4 எக்ஸ்ட்ரா வந்து அவங்க பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஏசி வந்து 3, 4 ஏசி போஸ்ட்டை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஏசி கீழே பார்த்திங்கன்னா பல கோவில்கள் இருக்கும். அப்போ அவங்களுக்கு கூடுதலாக பொறுப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பட்டியலை வந்து எவ்வளவு வேகமாக வந்து அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அப்போ தான் புதிய போஸ்டிங் வந்து எவ்வளோ காலி பணியிடம் எவ்வளோ இருக்குது, ப்ரமோஷனில் எவ்வளோ போஸ்டிங்கை போடலாம் அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து உருவாகும் அப்படின்னு எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. அது போக என்ன அப்படின்னா இந்த உதவி ஆணையர் நிலையில் வந்து அயல் பணி ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சில கோவில்களில் நிலையை மாற்றி முக்கியமான கோவில்களுக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்க, அதை விரிவுபடுத்துகிறாங்க. அதில் புதுசாக எப்போ க்ரியேட் பண்ண டிஸ்ட்ரிக் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சில போஸ்ட்டை வந்து உருவாக்கி போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறாங்க. பெரும்பாலான கோவிலில் எப்படி இருக்குது அப்படின்னா அங்கே வந்து லோயர் போஸ்ட், அதாவது ஏசி ஜேசி இல்லாமல் அந்த கோவிலில் உள்ள கணக்கு எழுத்தர், கிளர்க்கு, அந்த கோவிலை வாட்ச் பண்ணக்கூடிய அந்த காவல் பார்க்க வாட்ச்மேனு, ஸ்வீப்பர், இந்த போஸ்ட்டு ரொம்ப போஸ்ட்டு காலியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதை ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க உள்ள வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்து சமய அறநிலைத்துறை முறையிலையும் பல ஆண்டுகளாக தற்காலிகமாக ஒப்பந்த பணியாளர்களாக பணியாற்றுறவங்க இருக்காங்க. அப்போ ஒரு கோவில் அப்படின்னா அந்த கோவிலை சார்ந்து அந்த கோவிலில் உள்ள அந்த அர்ச்சகர், தலைமை அர்ச்சகர், அவர் கீழே உள்ள ஒரு போஸ்ட்டு, அப்புறம் அந்த கோயிலுடைய கிளர்க்கு, அவர் கிளர்க்கு, அப்புறம் வந்து அந்த கோவிலை கூட்டுறவர், ஸ்வீப்பரு, அப்புறம் கோவிலுக்கு ஒரு வாட்ச்மேன், நைட்டு வாட்ச்மேன். அப்போ இந்த மாதிரி ஒரு கோவில்னால் அந்த கோவிலேருந்து அந்த கோவிலை சார்ந்து ஒரு 5-6 வேக்கண்ட் இருக்குது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்லையுமே கன்ஃபார்ம் கிடையாது. சில முக்கியமான கோவிலில் மட்டும்தான் கன்ஃபார்ம் இருக்குது. அந்த முக்கியமான கோயிலுடைய கட்டுப்பாட்டில் உள்ள சிறிய கோயில்கள்லாம் இது எல்லாமே தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியக்கூடிய போஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ அதையெல்லாம் வந்து இவங்க பிரித்து போஸ்டிங் போட்டாங்கன்னா இந்த போஸ்ட் எல்லாமே இதில் வரும், டிஎன்பிஎஸ்சியில் வரும். அப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு வரும், டைப்பிஸ்ட்டு போஸ்ட்டு வரும், கிளர்க்கு போஸ்ட்டு வரும். அதுக்கு மேலே ப்ரொமோஷனல் இந்த இது எக்ஸாம் வராங்க டைரெக்டாக, இந்த இஓ கிரேடு தனியாக எக்ஸாம் வைப்பாங்க, இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக வைக்கக்கூடிய போஸ்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்டெல்லாம் மிக அதிகமாக வேக்கண்டாக இருக்குது. 77 போஸ்ட்டில் 55 போஸ்ட் வேக்கண்டாக இருக்குது. இதில் ஏசி போஸ்ட்லேயே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அது கீழே உள்ள லோயர் போஸ்ட்டில் எவ்வளோ போஸ்ட் வேக்கண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் கவர்மெண்ட்டு ப்ராப்பராக அவங்க எடுத்து ஃபில்லப் பண்ணாலே இந்த வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இது கம்மியாகும். அதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் இது பண்ணணும். ஸோ அந்த ஒர்க்கை இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, கவர்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்தம் 2500க்கு மேற்பட்ட போஸ்ட் இருக்குது. ஆனால் கோவில் 43,646 கோவில் இருக்குது. எல்லா கோவில்லையுமே அதிகமாக வருமானம் வரப்போகிறது இல்லை. அதில் சில பிரிவு இருக்கும், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படின்னு சொல்லி. ஸோ வருமானம் அதிகமாக உள்ள கோயில்களில் பிரச்சனை இல்லை. ஆனால் வருமானம் குறைவாக உள்ள கோயில்களில் தான் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்து பண்ணணும். அது கவர்மெண்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அது அந்த உள்ள எல்லா வேக்கண்ட்டையுமே இவங்க சரியாக ஃபில்லப் பண்ணாலே அங்கே எந்த விதமான குறைபாடும் நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த போஸ்டெல்லாம் அவங்க ப்ராப்பராக எடுத்தாலே இந்த இந்த ஒவ்வொரு இடமும் என்ன அப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபாக இருக்கும். வேலைவாய்ப்பு அதிகமாக வந்தால் தான் அவங்களுக்கும் வந்து இதாக இருக்கும். இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் தான் வரப்போகுது. இப்போ junior assistant post, typist post எல்லாமே GROUP 4 லெவல் தான். இப்போ முடிஞ்ச GROUP 4ல் கூட இந்த போஸ்ட் என்ன பண்ணலாம், அவங்க ஆட் பண்ணி கூட வெளியிடலாம். அதுவும் நல்ல ஒரு ஐடியா தான். இவங்க லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே GROUP 4க்கு எக்ஸாம் வச்சாச்சு, போஸ்ட்டையும் உறுதி பண்ணியாச்சு. அப்போ அந்த இந்து சமயத்தில் உள்ள போஸ்ட்டை கூட என்ன பண்ணலாம், அவங்க எவ்வளோ வேக்கண்ட் இருக்கோ அதை வந்து இந்த எக்ஸாம்லேயே அவங்க ஃபில்லப் பண்ணால் கூட அது ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனியாக ஒரு எக்ஸாம் வச்சு போடுறதுக்கு பதிலாக. அப்போ அட்டண்டம் மூலமாக ஒரு இதை ரிலீஸ் பண்ணி இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக ஒரு 500 போஸ்ட் நாங்கள் வந்து ஆட் பண்ணுறோம் GROUP 4ல் அப்படின்னா அது எவ்வளோ பேருக்கு பயன்பெறும். ஒரு அருமையான ஒரு இது அது கவர்மெண்ட்டு. ஆனால் வந்து ஏசி, ஜேசி இதெல்லாம் வந்து பதவி உயர்வுல போகிறவங்க. ஆனால் இந்த டைப்பிஸ்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அப்புறம் நோ டைப்பிஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 3 போஸ்ட் பார்த்தீங்கன்னா குரூப் 4 லெவலில் உள்ள போஸ்ட்டு. அதை இந்த குரூப் 4க்குன்னு ரிசல்ட்டு வரல, அக்டோபரில் வரும்னு இருக்காங்க. அதில் இவங்க இந்த ஏற்கனவே குரூப் 4 போஸ்ட்டு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அதில் இந்த போஸ்ட்டை அவங்க ஆட் பண்ணாங்கன்னா அந்த எக்ஸாம் எழுதின எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ அவங்களுக்கும் அது இன்னும் ஒரு அதிகமாக வேலை கிடைக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் சரி தான், கவர்மெண்ட்டில் உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே group 4, group 2, group 2A, group 3, group 8, group 1 அப்படின்னு பல தரப்பட்ட நிலைகளில் போஸ்டிங் இருக்குது. ஆனால் அந்த போஸ்டிங் நம்ம வந்து இவங்க லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் இவங்க லிங்க் அந்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அதை கவர்மெண்ட்டு பண்ணுவாங்கன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு ஒரு போஸ்ட்டு உருவாகுது. இதை இந்த காலியாக உள்ள இந்த பட்டியலை வேகமாக தயாரிச்சுக்கலாம். கவர்மெண்ட் நினச்சா வேகமாக ப்ரிப்பேர் பண்ணலாம். ப்ரிப்பேர் பண்ணி அதை குரூப் 4ல் லிங்க் பண்ணாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதை பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது, பார்க்கலாம். Thank you.